ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் வந்து இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இப்போ நாங்கள் வந்து coloumboல இருக்கோம். coloumboல சரியான சூடு. இப்போ மூணு நாளாக நல்ல வெயில் அடிக்குது, நல்ல சரியான சூடு. ஊரில் எங்கள் ஊர் மலையகம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஊர்ல எல்லாம் நல்ல குளிர் அப்படியெல்லாம் இருந்தோம். இங்கே வெளிநாட்டில் ஏசிலேயே இருந்தோம். இங்கே வந்து இப்போ சரியான சூடு. இங்கே ஏசி எல்லாம் இல்லை, ஃபேன் மட்டும்தான். சரியான சூடு. இப்படித்தான் ஒவ்வொரு நாளைக்கும் லைஃப் போய்கிட்டுருக்கு. எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க, நானும் மகனும் இருக்கோம். இந்த பாருங்க, இவர் தான் நம்மளோட சின்ன மகன். பார்த்தீங்களா? இவர் தான் நம்ம மகன். இவர் தான் நம்ம மகன். இன்னொருத்தர் இருக்காரு, டீ பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரிக்கு தான் இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பத்து. இந்த மாதிரி தான் ரொட்டி சுட போகிறேன். தேங்காய் திருவி ரொட்டி சுட்டு கறிக்கொச்சிக்காய் கறி. நீங்களாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அது இல்லாமல் இதுக்கு பிறகு தேங்காயெல்லாம் திருவி ரொட்டியெல்லாம் சுட்டு எப்படியும் சாப்பிட்றதுக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகும். காலையில் ஏழு மணி எட்டரை மணிக்கு எழும்பிடணும். ஏன்னா அடுத்த நாள் வேலைக்கு போகிறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து வாழ்வாதார பிரச்சனை, தொழில் இல்லை, அதனால தான் இங்கே வந்திருக்கோம். அதனால் இங்கே வந்து தூக்கம் அதெல்லாம் பார்த்தா சரி வராது. நம்ம உழைக்க வந்த இடம், அதனால அந்த டைம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு அப்படியெல்லாம் இயலாது. நான் வீட்டில் தான் இருக்கேன். இருந்தாலும் வீட்டில் இருந்து வேலை செய்கிறதுக்கு டைம் சரியாக இருக்கும். காலையில் எழும்பி எல்லாத்துக்கும் சாப்பாடு செஞ்சு அனுப்பிட்டு உடுப்பெல்லாம் துவைச்சி போட்டு குளிச்சுட்டு இனி எல்லாம் ரெஸ்ட் ஆகிறதுக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகும். இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. நம்ம கஷ்டத்தை பார்த்தோம்னா திருப்பி திருப்பி நம்ம வெளிநாட்டுக்கே தான் போகணும். அதனால் வாழ்வாதார பிரச்சனை, அதனால தான் இங்கே வந்திருக்கோம். கடவுளேன்னு இங்கே நல்லா எல்லாம் சந்தோஷமாக இருக்கோம். பிள்ளைங்க, கணவர், நல்ல பெரிய வீடு எல்லாம் இருக்குது. எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கோம். இப்படித்தான் நம்ம வீட்டு வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. லாங் வீடியோ போட டைம் கிடைக்கல, இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. colombோவில் அங்கங்கே போகணும்னா வீடியோ எடுத்து போடுறேன் கட்டாயம். என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்மார்களுக்கு, என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணாத என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வீடியோ போடுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, good night.